ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து புட்டு மேக்கரில் ராகி குழா புட்டு எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் மில்லட்டை வச்சு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதாவது ராகியை வச்சு ஒரு புட்டு தான் செய்ய போகிறோம். ராகி மாவில் வந்து உங்களுக்கு கால்சியம், மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே ரொம்ப இருக்குது. இந்த இதை வந்து ஒரு புட்டு மேக்கரில் வச்சு தான் குழா புட்டு மாதிரி ராகி குழா புட்டு தான் செஞ்சு காட்ட போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எல்லாம் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா, கலந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் தேங்காய் துருவலும் இருக்கிறதுனால இது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து ராகி மாவு ஒரு கப் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா தேங்காய் துருவல் 3/4 கப் எடுத்திருக்கோம். தேவையான அளவு நம்ம வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் உப்பை வந்து கொஞ்சோண்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். முதல்ல நம்ம ராகி மாவை வந்து வெறும் வாணலியில் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வாசம் வரும் வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கணும். வறுத்த மாவை நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கணும். இப்போ மாவு ஆறின பிறகு ஒரு 2 ஸ்பூன் போல் இந்த கேழ்வரகு மாவை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் மீதி இருக்க மாவை நம்ம போட்டு தண்ணியை போட்டு நம்ம வந்து பிசைய போகிறோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டே ஒரு அரை ஸ்பூன் உப்பு வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தோம். அந்த தண்ணியையும் இதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவை வந்து பிசைஞ்சிட்டே வரணும். தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து மாவை பிசையணும். இதுக்கு கரெக்ட் பக்குவம் எப்படின்னா, நம்ம பிடிச்சா வந்து மாவு பிடிக்க வரணும், நம்ம உதுத்தா அது வந்து உதிரணும். அதுதான் கரெக்ட் பக்குவம். அந்த பக்குவம் வர வரைக்கும் நீங்கள் தண்ணி தெளித்து நீங்கள் வந்து மாவை பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே ஒரு 2 ஸ்பூன் மாவு தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் கூட சேர்த்துக்கிட்டு நீங்கள் இப்போது மிக்சியில் ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கட்டி எதுவும் இருக்காது, நல்ல மாவு வந்து இந்த மாதிரி இருக்கும், கட்டிலாம் போயிடும். இப்போ வந்து Puttu Maker எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கணும். ஒரு 3 ஸ்பூன் போல் தேங்காய் துருவல் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா அதுக்கு மேலே நம்ம ராகி மாவு வந்து போட்டுக்கணும். அதுவும் வந்து ஒரு 3 ஸ்பூன் ராகி மாவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து Puttu Maker ஃபுல்லும் நீங்கள் நிரப்பிட்டே வரணும். நாங்கள் சொல்லியிருக்க மாவு அளவு நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு Puttu Maker ஃபுல்லாக அது வந்துடும்.
அதே மாதிரி நம்ம மாவை ஃபுல்லாக நிரப்பும் போதும் ரொம்ப டைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி நிரப்பக்கூடாது, லூஸாக தான் நிரப்பணும். கடைசியாக நம்ம வந்து தேங்காய் துருவல் போடும்போது சுற்றி போட்டு லைட்டாக தான் ப்ரெஸ் பண்ணணும். இப்போ வந்து குக்கரில் தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சு அது கொதித்தோன்னே அந்த மேலே வெயிட் வைக்கிற ஓட்டை வழியாக உங்களுக்கு ஸ்டீம் வரும். அப்போ நீங்கள் இந்த புட்டு மேக்கரை அதில் இந்த மாதிரி சொருகி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புட்டு வந்து வெந்துருச்சுன்னா இந்த ஓட்டை வழியாக மேலே புகை வரும். இந்த மாதிரி புகை வந்துருச்சு அப்படின்னா புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம வந்து இறக்கிடலாம். இப்போ வந்து மூடியை திறந்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம பின் வழியாக ஒரு கம்பி வச்சு அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு முன் வழியாக அழகாக உடையாமல் நம்மளோட ராகி புட்டு சூப்பராக வெளியே வரும். பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட சுவையான ராகி புட்டு வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப வந்து ஈஸியும் கூட. ஸோ இது வந்து சீக்கிரமாகவும் ரெடி ஆகிடும். இதோட நம்ம வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி பாகு, வெள்ளைப்பாகு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். அப்படியே சாப்பிடும்போது கொஞ்சோண்டு நெய்யும் மேலே சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட ருசி வந்து இன்னுமே கூடுதலாக இருக்கும். ஸோ ராகி மாவு பிசையும் போது வர பதம் தான் நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அந்த மாதிரி கரெக்டான பதத்தில் நம்ம பண்ணோம் அப்படின்னா புட்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.